Thiruvarur அருகே 1.5 லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கிய சாம்சங் டிவி 6 மாதங்களில் பழுதான நிலையில் பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளருக்கு 1 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க சாம்சங் நிறுவனத்திற்கு நுகர்வோர் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. புலிவலத்தைச் சேர்ந்த கார்த்தி என்ற அந்த வாடிக்கையாளரின் டிவி திரையில் பந்து பட்டதால் பழுதானதாக சாம்சங் நிறுவன டெக்னீஷியன் கூறியுள்ளார். ஆனால் உரிய நிபுணர் மூலம் அது நிரூபிக்கப்படவில்லை என கூறி இழப்பீட்டுத் தொகையுடன் சேர்த்து புதிய டிவியையும் வழங்க நுகர்வோர் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது.
வாங்கினதில் ஒரு 6 மாதம் ஓடுனது. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த டிவி வந்து ஃபால்ட் ஆகிட்டு, ஃபால்ட் ஆனோன்னா வீட்டில் யாரும் கிடையாது. வெளில போயிட்டு வந்து ஐபிஎல் மேட்ச் போகணுன்னு பார்க்கும்போது லைட்டாக படம் ஒரு அடிக்கு தெரியல. இல்லை வந்து பார்க்குறோம் ஷோரூமில் வந்துட்டு பார்த்தாங்க. அப்புறமேலு சாம்சங் கம்பெனிலேருந்து வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. போயிட்டு என்னென்னா எனக்கு இவ்வளோ ரூபா செலவாகும், நான் வாங்கினது வந்து டிவி வந்து 1.30, அது அன்னியில் வந்து 3 வருஷம் கேரண்டி. அதில் தனியாக ஒரு 20,000 ரூபா கட்டி தனியாக ஒரு இன்சூரன்ஸ் நான் போட்டிருக்கேன். திரும்பி இவ்வளோ ரூபா நான் ஃபால்ட்டு 6 மாதத்தில் ஃபால்ட் ஆனோன்னா இந்த டிவி மறுபடியும் என்னால் வேலை பார்க்க முடியாது, இவ்வளோ ரூபா கொடுத்துருந்தோன்னா சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. அதனால நான் வந்து நுகர்வோரில் கன்சூமர் கோர்ட்டில் கேஸு போட்டேன். கேஸு போட்டு இப்போ வந்து ஜட்ஜி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. 1 லட்சம் ரூபா நஷ்டஈடும், அதனால டிவிக்கு டிவி புது டிவி மாற்றி கொடுக்கணும். அப்படி அந்த கம்பெனி இல்லைனாக்கா அதுக்குள்ள பணத்தை காசோலையாக கொடுக்கணும் அப்படின்னு தீர்ப்பு போட்டிருக்காங்க. ரொம்ப நன்றி. இது என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்க இந்த மாதிரி எதுவும் டிவி வாங்கி ஏமாந்துருந்தாக்கா ஒன்று அங்கே போராடுங்க, அப்படி கிடைக்கலனா நேராக கோர்ட்டில் போய் அதுக்குள்ள வழி இருக்குது. ஜட்ஜி எல்லாம் தீர்ப்பு கொடுத்ததுக்கு எல்லாத்துக்கும் எனக்கு ரொம்ப நன்றி.
என்ன மாடல் டிவி வாங்குனீங்க? எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வாங்குனீங்க?
டிவி சாம்சங் சொல்லி QLED Samsung TV வாங்கினேன். அது ப்ரைஸ் வந்து 1.45 சொன்னாங்க. நான் 1,30,000 ரூபா டிவி வாங்கியிருக்கேன். அதை அன்னியில் வந்து இன்னொரு 3 வருஷம் வாரண்டி எனக்கு இருக்குது. அதை அன்னியில் அடிஷ்னல் வாரண்டி கடை இது வந்து 20,000 ரூபா கட்டி அதை அன்னியில் போட்டிருக்கேன். மொத்தம் 5 வருஷம் எனக்கு. அது வந்து புரோக்கன் ஆனாலும் சரி, ரெண்டாவது தண்ணி பட்டாலும் சரி, இங்கே கிளைம் ஆகும்னு சொன்னாங்க. கடைசியில் என்ன உங்களுக்கு அந்த கிளைமில் வந்து அந்த இன்சூரன்ஸ் நான் போடல அப்படின்னு திரும்பி மாற்றி பேசிட்டாங்க. அதனால தான் மன உடைச்சல் தாங்காமல் நான் வந்து கோர்ட்டு நுகர்வோருக்கு போயிட்டேன். நான்
டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் கொடுத்தீங்க டிவிக்கு இன்சூரன்ஸ்லாம் சேர்த்து?
டோட்டலாக வந்து ரெண்டுத்துக்கும் சேர்த்து 1.5 லட்ச ரூபா நான் பணம் கொடுத்துருக்கேன். அதில் 1,30,000 ரூபா நகை அடை வச்சு தான் கொடுத்தேன். அதை நிலை 20,000 ரூபா கையிலேருந்து நான் வேலை பார்த்து சம்பாதிச்ச பணத்தை நான் கொடுத்துருக்கேன்.
அந்த டிவியோட ரேட்டு எவ்வளவு? இன்சூரன்ஸுக்காக நீங்கள் கட்டின ரேட் எவ்வளவு மொத்தம்?
டிவியோட ரேட்டு 1,30,000 ரூபா. அது தனியாக இன்சூரன்ஸு போட்டது 20,000 ரூபா. மொத்தம் 1.5 லட்ச ரூபா.
இந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறீங்க உங்களை பொறுத்தவரைக்கும்?
இந்த தீர்ப்பு எனக்கு கொடுத்தது கிட்டத்தட்ட எனக்கு போட்டு ஒரு 8-9 மாதம் மேலாகுது. இப்போதைக்கு எனக்கு தீர்ப்பு வந்தது ரொம்ப மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.